சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன், தாயி நீ கண் வளருதாலே நல்லேலோ. வெப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே, கேட்டு நீ கண் வளருதாலே நல்லேலோ. இந்த உலகையாளும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்கேன், என் கவலை தீர்க்க வேணாமா கண் வளரு தாயி. சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன், தாயி நீ கண் வளருதாலே நல்லேலோ. பாம்பே தலையணதாம் வேப்பிலையே வஞ்சி மத்த ஆத்தா கண் வளர ஆரீராரோ பாடும் உள்ள. எந்த ஒரு புள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல, ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்ணில. ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் அதில் நெஞ்சை எடுத்து வச்சேன். சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன், தாயி நீ கண் வளருதாலே நல்லேலோ.
ஒருவாய் சோறுனக்கு ஊட்டி விட்ட வேளையில உலகம் பசியடங்கி உறங்குதம்மா நேரத்தில உதட்டு பருக்கையில ஒன்று ரெண்டு சிந்துதடி, அத நான் ருசி பார்த்தே மோட்சம் எங்கு வந்ததடி. தாயே இனி நீயே என் நெஞ்சினில் தங்கிவிடு, போகும் வழியாவும் நீ எங்களின் கூட இரு. சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டே தாயினி கண் வளரு தாலே நல்லேனோ. வேப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே, கேட்டு நீ கண் வளரு தாலே நல்லேனோ. இந்த உலகை ஆளும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்கேன், என் கவலை தீர்க்க வேணாமா கண் வளரு தாயே. சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டே தாயினி கண் வளரு தாலே நல்லேனோ.
யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகனோ, இந்த ஊர் கும்பிடும் குலசாமி இவன். ஊர் செய்த தவமோ இந்த ஊர் செய்த தவமோ, மண்ணை காப்பாற்றிடும் இவனாதி சிவன். அழிவே தந்த வேர்வைக்கு நீ இல்லையே, இந்த ஊர் பூக்கும் நேரத்தில் நீ இல்லையே.
இப்ப தெரியும் சார் இவனை பத்தி. ஒரு நல்லவனா எப்படி சார் தூக்கில போட முடியும்?
ஓகே மிஸ்டர் ரத்னவேல் பாண்டியன், மனசாட்சி படி அவன் நல்லவனா இருந்தாலும் சட்டத்துக்கு முன்னாடி அவன் குற்றவாளி தான். தண்டனையை நிறைவேற்றி தான் ஆகணும். பாண்டியன் வா. பாண்டியன், தண்டனையை உடனே நிறைவேற்றுங்க, இதுவே ரொம்ப லேட்டு.
சார், சட்டப்படி அவன் செஞ்சது தப்பா இருக்கலாம், ஆனா நியாயப்படி பார்த்தா அவன் செஞ்சதுதான் சரின்னு தோணுது.
நிறுத்துங்க சார். இந்த ராஜா வழக்குல கோர்ட்ல இருந்து ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வந்துருக்கேன்.
யார் சார் நீங்க?
நாங்க மனித உரிமை களத்துல வந்திருக்கோம் சார்.
ராஜாவோட நிரபராதினா அதுக்கு எதுவும் எவிடன்ஸ் இருக்கா உங்கள்கிட்ட?
எவிடன்ஸ் சார்.
பாருங்க பாண்டியன், நீங்க என்ன பண்ணீங்க? இந்த கேஸை முடிச்சுட்டு இனி நாளைக்கு வந்து ஆபீஸ்ல பாருங்க.
Okay sir.
வாங்க மிஸ்டர் பாண்டியன்.
வணக்கம் சார்.
என்னையா விசாரிச்சீங்க? ஒரு ஸ்டேஷன்ல ஒரு இன்ஸ்பெக்டர், ரெண்டு சப் இன்ஸ்பெக்டர், நாலு கான்ஸ்டபிள் இருந்து என்ன புடுங்குறீங்க? ஒரு குற்றவாளியா தூக்கு தண்டனை வரைக்கும் கொண்டு வந்துட்டு அவன் நிரபராதின்னு சொன்னா என்ன அர்த்தம்?
சார், நாங்க ஒழுங்கா தான் சார் விசாரிச்சோம். எங்க மேல எந்த ஒரு தவறும் இல்லை சார்.
அப்புறம் என்னையா பண்ணீங்க? ஆ ஸ்டேஷன் வச்சு என்ன ஒருத்தன் வந்து ஸ்டேஷன்ல உள்ள வந்து போலீஸே தூக்கி போட்டு மிதிச்சிருப்பான். அப்ப உங்களுக்கு எதுக்கே இருக்கீங்க நீங்க?
ஹலோ, கடைசியாக உங்களுக்கு சொல்கிறேன், இந்த கேஸை முடிச்சுட்டு ராஜாவோட நிரபராதிங்கிறத கரெக்டாக விசாரிச்சு தீர்வை கொண்டு வாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்க வேண்டியிருக்கும்.
Okay sir.
Sir, இந்த துப்பாக்கியும் அதுவும் அங்கே இருந்து சார். சார்
மிஸ்டர் ராஜா, நீங்கள் இன்னும் நிரபராதின்னு கோர்ட்டு தீர்ப்பு சொல்லலை. அது வரைக்கும் நீங்கள் என்னோட கஸ்டடியில் தான் இருக்கணும்.
Okay sir.
Pandian, உங்களுக்கு நான் ஒரு எச்சரிக்கை விடுறேன். இந்த கேஸை முடிச்சுட்டு இதுக்கப்புறம் தூத்துக்குடி மாவட்டத்தில் அரசகுளம் என்ற ஊரில் ஒரு குடும்பம் தன் சொந்த வந்த ஊரையே கைப்பற்றி வச்சிருக்காங்கன்னு சொல்லி ஒரு கேஸ் இருக்கு. அதை முடிச்சுட்டு வந்து நீங்கள் இங்கே பாருங்க. ஆனால் அங்கே நீங்கள் காக்கி ட்ரெஸ்ஸில் போகக்கூடாது. உங்களுக்கு நீங்கள் அந்த வீட்டுக்கு சமயக்காரனாக போகணும். போய் அது என்ன நடக்குங்கிற விஷயத்த எனக்கு அப்பப்போ தகவல் சொல்லிகிட்டே இருக்கணும்.
Okay sir.
அதுக்கு நீங்கள் ராஜா வந்து கூட கூட்டு போகலாம். ஏன்னா அவனை நிரபராதி நிரூபிக்கிறதுக்கு இதுதான் சரியான வழி.
Okay sir.
என்ன sir, ஆரம்பிச்சிருவோமா வேட்டையா?
Raja ஆரம்பிச்சிருவோம்.
ஆ.
அம்மா நாச்சியாரம்மா,
என்ன கணக்கு, இன்னைக்கு நம்ம வீட்டுல ஏதாவது விசேஷமா? சாப்பாடு ஏதாவது போடுறேன்னு சொல்லிருக்கேன் என்ன?
நாங்கள் ஒன்றும் உங்கள் வீட்டில் வந்து சாப்பிட வரல.
அப்புறம் இங்க எதுக்கு பொண்ணு கடை வந்திருக்கீங்க?
எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேக்குறேன்ல, சொல்லு.
எதுக்கு வந்து கேட்கல.
எங்கள் அப்பாவோட நிலத்தை ஐம்பதாயிரம் வட்டிக்கு விட்டுருந்தேன். அதை பணத்தை கொடுத்து திருப்பி வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
ஐம்பதாயிரத்துக்கு பத்திரத்தை கொடுத்திருந்தா அதை வாங்கிட்டு போகிறதுக்கு வந்திருக்கியா? ஏய், பார்த்தா படிச்ச பையன் மாதிரி இருக்க. கணக்க அந்த பத்திரத்தை எடுத்துட்டு வந்து படிச்சுக்காமே, பார்த்தா புரிஞ்சுக்கிறானா இல்லையான்னு பாப்போம். ம், எடுத்துட்டு வா. படி.
தம்பி நல்லா கேட்டுக்கோ, இந்த பாரு படிக்க நல்லா கேட்டுக்கோ சரியா? ராமசாமியாக நான் எழுதி கொடுப்பது என்னவென்றால், நான் என் மகன் படிப்பு செலவுக்காக நாச்சியார் குடும்பத்திடம் இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் பெற்றுக்கொள்கிறேன். அதற்கு ஈடாக விவசாயம் செய்யும் நிலம் ஐம்பது ஏக்கர் நாச்சியார் குடும்பத்துக்கு ஒப்படைக்கிறேன். ஓராண்டுக்குள் நான் பணம் கட்ட தவறினால் நிலம் நாச்சியார் குடும்பத்துக்கு சொத்தமாக என மனப்பூர்வமாக எழுதி கொடுக்கிறேன். கேட்டியா தம்பி?
அட பாவிங்களா, இப்படி பண்ணிட்டீங்களே. அட பாவிங்களா, இப்படி பண்ணிட்டீங்களே, நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டீங்களே.
இப்ப என்னடா செய்வீங்க?
ஐம்பதாயிரம் தாரேன், என் பத்திரத்தை வே கொடுங்க. வட்டி முதலமா திருப்பி தாரேன், என் பத்திரத்தை திருப்பி தாங்க, எங்கள் அப்பாவோட நில பத்திரத்தை.
வரலைன்னா என்ன பண்ணுவேன்?
நான் கோர்ட்டு மூலமாக பார்த்துக்கிறேன், சட்டப்படி என்ன பண்ணுமோ பண்ணிக்கிறேன்.
கோர்ட்டு மூலியமா போவியா?
ஆமாம்.
கணக்க அந்த பத்திரத்தை இங்க கொடு. இந்த பத்திரம் தானே வேணும் உனக்கு? தள்ளு. உனக்கு தைரியம் இருந்தா இந்த பத்திரத்தை உன் கையில எடுத்துட்டு வெளியே போடா பார்க்கல.
அம்மா இந்தாங்க பிரசாதம் எடுத்துக்கோங்க.
ஆ, என்னப்பா கோயிலுக்கு போயிட்டு வந்தியா?
ஆமாம்மா.
தம்பி தம்பி எல்லாரும் குடும்பத்தோட பண்ற தப்ப நீ ஒருத்தர் மட்டும் கோயிலுக்கு போய் இந்த தப்பை எப்படி குறைக்க போறியா?
என்ன கணக்கு வாய் ரொம்ப நீளுது. ஆ,
எப்படிமா நீளாம இருக்கும்? கணக்கு திங்கிறது நம்ம வீட்டு சோறு இல்ல, வாய் மட்டுமா நீளும்?
அண்ணா, இப்ப கணக்கு சாப்பாடை கட் பண்ணுமா இல்ல அவன் தலையை கட் பண்ணுமா?
டேய் பாண்டி, இது என்ன குடும்பம் நினச்சியா இல்லை வேற எதுவும் நினச்சியா? நீ பாட்டுக்க கழுத்தை விடுறேன் கையை விடுறேன் நிற்கிற. நீ ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ங்கிறத மறந்துடாத.
ஏய் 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 விடுற, உங்க பிரச்சனையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க. முதல்ல நான் சொல்றத கேளுங்க. டேய் வாங்கி வா. ஊருக்குள்ள பயக்களுக்கு எல்லாம் நம்ம மேல உள்ள பயம்லாம் விட்டு போச்சுடா. சின்ன பையன் என் வீடு ஏறி வந்து என்கிட்ட கேள்வி கேட்கக்கூடிய நிலைமை வந்துருச்சு. விடக்கூடாது, அதை விடக்கூடாது. முதல்ல அதுக்கு ஒரு முடிவு கட்டணும்.
அம்மா, நானும் கேள்விப்பட்டேன். இனிமேல் இந்த மாதிரி சில்லறை நாய்ங்களா வீட்டுக்குள்ள வராத அளவுக்கு நான் பாத்துக்கிறேம்மா.
அதான் இந்த கிழது எங்க போச்சு? ஆ, உங்க அப்ப ஒரு வேளை ஒழுங்கா செய்யறதில்ல. நல்லா திருடு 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 வீட்டுல அப்படியே தூங்கணும். இதை தவிர வேற எதையாவது செஞ்சிருக்காரு உங்க அப்ப? ஆ? ஒரு வேலை விஷயமா வெளியே அனுப்புனேன், என்ன கிழிச்சாரோ தெரியல. முதல்ல அது என்னன்னு பாருங்க. ஆ?
டேய் பாண்டி, காலேஜ்ல நம்ம பிசினஸ்லாம் எப்படிடா போயிட்டு இருக்கு? எவனுக்கும் சந்தேகம் வரலையா?
அதெல்லாம் நல்லபடியா போயிருக்கணே. நம்மளை பத்தி மூச்சு விட கூட இந்த ஊர்ல எவனும் தைரியம் கிடையாதுண்ணே.
டேய் பாண்டி, உன்னை காலேஜுக்கு அனுப்புனது படிக்கிறதுக்கு. அந்த படிப்புலையும் கொஞ்சம் கவனம் வை. இல்லைன்னு வச்சுக்க பழைய டயர் பஞ்சர் தான் விட்டணும் நீ.
அண்ணே, நீ ஏன் கூட தான் பிறந்த, ஏன் இவ்வளோ நல்லவனா இருக்க?
டேய் டேய் போதும், உனக்கு காலேஜ் டைம் ஆயிடுச்சு, நீ கிளம்பு சரியா?
சரிண்ணே சரிண்ணே.
டேய் நல்லவனா இரு, ரொம்ப நல்லவனா இருக்காத, இந்த உலகம் ரொம்ப மோசமானதுடா.
அண்ணே, நீ என் கூட இருக்கும்போது எனக்கு என்னென்ன பயம்?
சரிடா, அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம வீட்டுல வட்டி வசூல்லாம் நிறைய பாக்கி கிடக்குது, அதை என்னன்னு பார்த்து முடிச்சு விடுறா. சரியா? வா போகலாம்.
சரிண்ணே.
ஐயா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
அம்மா, நீங்கள் யாரு? ஊருக்கு புதுசாக இருக்கு.
என் பேர் Rathnavel Pandian, assistant commissioner of police. எனக்கு உங்களால் கொஞ்சம் காரியம் இருக்கு.
ஆமாம், நீங்கள் போலீஸா? இந்த ஊருக்குள்ள போலீஸ் யாரும் வரமாட்டாங்களே, அது நீங்கள் வந்திருக்கீங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். என்கிட்ட ஒரு விஷயம் வேறு பேசணும் வேற சொல்லுதியா?
நீங்க யாருக்கும் பயப்படாதீங்க. எனக்கு அந்த குடும்பத்தை பத்தி முழு விவரமும் தெரியணும். அதை தெரிஞ்சுக்க தான் நான் அந்த வீட்டுக்குள்ள போகணும். அதுவும் கணக்கு பிள்ளையா போகணும்.
ஏன் சார் உங்களுக்கு வேறு வழியே இல்லையா? கணக்கப்பிள்ளை தான் உள்ளே போகணுமா உங்களுக்கு?
ஐயா, நாச்சியாராம பத்தி முழு விவரமும் கணக்கு பிள்ளையா இருக்கிற உங்களுக்கு தான் தெரியும். உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க தான் நான் அந்த வீட்டுக்குள்ள போகணும்.
சார், அந்த வேலையை நம்பி தான் என் குடும்பமே இருக்கு. இப்போ நீங்கள் அதையும் உள்ள வச்சுட்டு உங்களுக்கு.
ஐயா, அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் முழு பாதுகாப்பு நாங்க தாரோம். அதுவும் போக உங்க தம்பி போலீஸ் எக்ஸாம் எழுதி போஸ்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு கேள்விப்பட்டேன். உங்க தம்பியோட எதிர்காலமும் உங்க கையில தான் இருக்கு.
சரி சார், இப்போ நான் உங்களுக்கு என்ன தான் பண்ணணும்? நான் உங்களை வீட்டுக்குள்ளே கூட்டு போனால் எப்படி கூட்டு போ? எனக்கு ஒன்றுமே புரியலையே.
அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. நாங்க சொல்றதை மட்டும் நீங்க செஞ்சா போதும். வாங்க போலாம்.
தேவா, தேவா, என்னடா போன காரியம் என்னாச்சு? எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா இல்லையா?
அம்மா இல்லம்மா, நாம நினைச்ச மாதிரி நமக்கு சப்போர்ட் பண்ண அந்த ஆபீசர் ஆதிகேசவனை பதவி விட்டு தூக்கிட்டாங்க.
இங்க பாரு தேவா, நமக்கு அந்த பதவியில இருக்கிற ஆள் முக்கியம் இல்லை, அவன் இருக்கிற பதவிதான் முக்கியம். அதை என்ன செய்ய முடியுமான்னு பாரு.
அம்மா அதுவும் சரிதாம்மா. அடுத்து அந்த பதவிக்கு வர்ற நாய் நமக்கு சப்போர்ட் பண்ணாம இருந்தா நம்ம என்ன விட்டு வேடிக்கை பார்ப்போம்னு நினைக்கிறீங்களா? தலை அர்த்தம் பண்ண.
தெரியும்டா, நீ ஏன் புள்ள, நான் என்ன நினைச்சனோ அதையே தான் நீ நினைக்கிற. ஆமா, அந்த பதவியில இருக்கிற ஆளு நம்ம ஆளாதான் இருக்கணும். அதுக்கு என்னடா பண்ணலாம்?
அம்மா ஒரு நிமிஷம், அது ஏன் நம்ம ஆளா இருக்கணும்? நம்ம வீட்டுல உள்ள ஆளா இருக்கட்டும். நம்ம தம்பி சூர்யா படிச்சுட்டு சும்மா தானே இருக்கான், அந்த வேலையை அவனுக்கே வாங்கி கொடுத்துட்டா நம்ம கண்ட நாயிட்டெல்லாம் போய் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லாமா?
கரெக்ட், இப்ப சொன்னது சூப்பர்டா. ஏன் ரத்தங்கிறத நீ இப்பதான் நிரூபிச்சிருக்க. முதல்ல சூர்யா வந்த பதவியில ஏத்தணும், அப்புறம் பாத்துக்கலாம்.
அம்மா இன்னைக்கு சாயங்காலம் சென்னை கிளம்புறேன், மினிஸ்டர் கிட்ட பேசுறேன். நாளைக்கு காலையில அந்த பதவி நம்ம தம்பி கூட தான் இருக்கும்.
சரிடா, நீ கிளம்பு, முதல்ல அதுல வேலையை பாரு, போ.
யாரா இது புதுசா கூட்டு வந்திருக்க?
அது ஒன்றும் இல்லைண்ணே, தம்பி கொஞ்சம் அக்கா பையன், அவன் எனக்கு பதிலாக கனகா பிள்ளை அங்கே வந்திருக்கான். அதான் உங்களுக்கு கொஞ்சம் நான் கொஞ்சம் வெளியூர் போகிறனால தம்பி இங்கேருந்து உங்க கூட வேலை வைப்பான், எனக்கு பதில் இங்கே வேலை வைப்பான்.
ஐயோ இது என்ன காய்கறி கடையா இல்ல பலசர கடையா? கண்டவெல்லாம் கொண்டு வந்து வர சொல்ல பாக்குறதுக்கு. உனக்கு என்ன வேலை அவனை போய் பார்க்க சொல்லு, அவன் போட்டோம். நீ ஒழுங்கா இங்க வேலைக்கு வர்றதுக்கு வழியை பாரு.
ஏய், இது குடும்பமா என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆளாளுக்கு அவன் வரான் இவன் வரான்றதுக்கு மரியாதை இருந்து வேலையை முடிச்சு கூட்டு போடா.
ஆளும் தெரியல தெரியல.
அப்பா இவன் ஆளும் சரியில்லை முகம் சரியில்லை, திடீர்னு ஒருத்தனை கூட்டாந்து விட்டுருக்க. யாரா இவன்? இவன் ஊர் என்ன பேர் என்ன ஏதாவது சொல்லு.
ஐயா, என் பேர் ரத்னம், என் ஊர் கீழே சுரண்ட. படிச்சுட்டு கொஞ்ச நாள் பாளையங்கோட்டை வேளாத்தேன். இப்போ ஊர்ல தான் இருக்கேன்.
எனக்கு என்னவோ இவன் முகத்தை பார்த்தா சரியா தெரியலம்மா, நீங்க விசாரிச்சுக்கோங்க, நான் கிளம்புறேன்.
தம்பி இங்க வா. நீ நினைக்கிற மாதிரி இது சாதாரண இடம் இல்லப்பா. நீ வேலை செய்யறதுல கொஞ்சம் தப்பு வந்துருச்சுன்னு வச்சுக்க, ஓ உடம்புல தலை இருக்காது தம்பி, புரியுதுல்ல? கவனமா நடந்துக்க.
தான் குடும்பத்தை ஒழுங்கா பார்த்துக்க துப்புல இவர் அடுத்த குடும்பத்துக்கு வக்காலத்துக்கு வந்தவங்க. போயா போய் சோத்த தின்னுட்டு போய் தூங்கு.
என்ன இந்த ஐயா அம்மா மதிக்கவே மாட்டேங்காங்க.
அது ஒன்றும் இல்லைடா, நான்
எப்படியா மதிப்பாங்க? இப்போ மதிக்காங்க, எப்பவும் மதிக்கவே மாட்டாங்க.
நான் லவ் பண்ணும்போது இருந்த நாச்சியா வேற. எல்லாம் அந்த காசு பணம் வந்ததுக்கப்புறம் அவன் அந்த மாதிரி மாறிட்டான்.
அண்ணன் தான் கொஞ்சம் கோவக்காரன் முரடன். அவன் போய் வட்டி காசு கேட்டால் கொடுப்பாங்க, நான் போய் கேட்டால் யாருடா கொடுப்பா? சரி, யார் யார் எவ்வளோ கொடுக்க வேண்டியிருக்குனாது பார்ப்போம். பார்த்தா பத்தாயிரமா? இது என்னடா பேர், பார்த்தா பத்தாயிரம், பார்க்கலாம் இருபதாயிரம் இருக்கு. சரி, அடுத்த பேர் யாருன்னு பார்ப்போம். விடிவெள்ளியா? அந்த விடிவெள்ளியை நான் எந்த கிரகணத்துலடா போய் தேட? இதில் இருக்க யாரையுமே நமக்கு தெரியாத. சரி, வழக்கம் போல் யாரும் காசு தரலன்னு சொல்லி நோட்டை கொண்டு வீட்டில் போட்டு அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதுதான்.
Excuse me.
யாருடா அது என் ஊருக்குள்ள வந்து என்னையே கேட்டுக்குள்ள அளவுக்கு தைரியமான ஆளு? ஹே அபி, நீ எப்படி இருங்க? ஆளே மாறிட்ட.
ஏய் சூர்யா, நீ எப்படிடா இங்க?
ஏய், எங்கள் ஊருக்குள்ள வந்துட்டு என்ன எப்படின்னு கேட்குறியா?
என்னது உங்க ஊரா? நானும் இந்த ஊர்ல தான் டீச்சரா ஜாயின் பண்ணியிருக்கேன்.
என்னடி சொல்கிற? காலேஜ் படிக்கும்போது காக்கி தான் என் விட, காவல் நிலையம் தான் என் கோயில்னு டைலாக்லாம் விட்ட, இப்போ என்ன டீச்சர் ஆகிட்ட?
ஆமாடா சொன்னேன். ஆனா எக்ஸாம்லாம் எழுதுனேன் பார்த்துக்க. அதுக்கப்புறம் அவங்க கடைசி நேரத்தில் கேட்ட பணத்தை என்னால் கட்ட முடியல. அது போக ஊரில் ஏகப்பட்ட கடன் பிரச்சனை. அதான் சொந்த ஊரை விட்டுட்டு இங்கே வந்துட்டேன்.
சரி விடு, ஒன்றும் கவலைப்படாத. அதான் நம்ம ஊருக்கு வந்துட்டல, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டேன். இங்கே எல்லாமே நம்ம தான். உனக்கு என்ன வேணும்னு சொல்லு அபி, எல்லாம் வீடு தேடி வரும்.
ரொம்ப தேங்க்ஸ்டா. நீ என் கூட இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? நான் இந்த ஊருக்கு வரும்போது என்னமோ நினச்சி ரொம்ப பயந்து வந்தேன். நீ சொன்ன பிறகுதான் எனக்கு ஒரு நம்பிக்கையே வந்திருக்கு.
எது நம்பிக்கையா? ஏண்டி காலேஜில் உன் பின்னாடி மூணு வருஷம் நான் யா சுற்றினேன், அப்போல்லாம் வராத நம்பிக்கை நான் சொன்ன இந்த ஒரு வார்த்தையில் வந்துருச்சாக்கும். சரி, இந்த ஒரு விஷயத்துல நம்பிக்கை வந்துச்சா இல்லை எல்லா விஷயத்துலையும் நம்பிக்கை வந்துச்சா?
எனக்கு அப்பவே நம்பிக்கை இருந்துச்சு. பட் காதல்னு ஒன்று மனசுல வந்துச்சுன்னா நம்ம லட்சியத்தை அடைய முடியாதுன்னு ஒரு பயம். அதான் உன்னை கொஞ்சம் அவாய்ட் பண்ணேன்.
ஆனால் நான் இன்னும் அதே காதலோட தான் இருக்கேன். பட் மேடம் தான் என்ன அவாய்ட் பண்ணுற ஐடியாவில் இருக்கீங்களா இல்லை அக்செப்ட் பண்ணுற ஐடியாவில் இருக்கீங்களான்னு தெரியலை.
இருந்தாலும் ரொம்ப ஆசை ஆகக்கூடாது. இனிமே நான் இந்த ஊர்ல தான் இருக்க போறேன். எதுனாலும் நம்ம நேரில் பேசிக்கலாம்.
ஏ அபி நில்றி. ஐயோ, இந்த பிள்ளைங்க மட்டும் உடனே லவ்வுக்கு ஓகே சொல்லிட்டா உலகம் அழிஞ்சிராது. எப்படியோ நம்ம ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு.